السلام عليكم ورحمة الله وبركاته. ربي يسر ولا تعسر وتمم بالخير وبك نستعين يا فتاح. ربي اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. أرسله بالحق بشيرا ونذيرا. ما بعد، فقد قال الله تعالى في كلامه القديم بالفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. أينما تكونوا يدرككم الموت ولو كنتم في بروج مشيدة، إلى آية آخر. وقال نبينا صلى الله عليه وسلم: لو أنفق أحدكم مثل أحد ذهبا لا أحدهم مد أحد، أو كما قال عليه الصلاة والسلام. எல்லா புகழும் புகழ்ச்சியும் அகிலத்தை படைத்து பரிபாலிக்கக்கூடிய ரப்புல் ஆலமீன் அல்லாஹ்வுக்கே உரித்தாகுக. சலாமும் சலவாத்தும் சத்திய தூதர் சன்மார்க்க போதகர் நம் உயிரின் மேலான கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களுடைய வாழ்க்கையினுடைய வழிமுறைகளை பின்பற்றி நடந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், இமாம்கள், பெரியோர்கள், இந்த புனிதம் நிறைந்த ஜும்மாவுடைய பெருநாளிலே அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நம் அனைவர்கள் மீதும் அருள் புரிவானாக. எல்லா விதமான ரஹ்மத்துக்களையும் தங்கு தடை இல்லாமல் நிரப்பமாக முழுமையாக நம் அனைவர்களுக்கும் வழங்கிடுவானாக. கண்ணியத்திற்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அல் குர்ஆன் ஷரீஃபிலே மௌத்து குறித்து ஏராளமான செய்திகளை பேசியிருக்கின்றார். இந்த உலகத்திலே வெல்ல முடியாத ஒன்று மௌத்து. குர்ஆனிலே ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் சூரா நிசாவிலே சொல்லும் பொழுது, ஐனமா தகூனு யுதுரிக்குமுல் மௌத், நீங்கள் எங்கிருந்தாலும் மரணம் வந்தடையும். வலவ் குன்தும் ஃபீ புரூஜி முஷையதா, உறுதியாக கட்டப்பட்ட கோட்டையில் நீங்கள் இருந்தாலும் சரி, மை மௌத்து உங்களை வந்தடையும் என்று அல் குர்ஆன் ஷரீஃபிலே ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் நமக்கு சொல்லித் தருகிறார்.
சமீப காலமாக நாம் கேள்விப்படக்கூடிய ஒவ்வொரு நிகழ்வுகளும், இந்த உலகத்திலே நடைபெறக்கூடிய ஒவ்வொரு நிகழ்வுகளும் அதிர்ச்சியாகவும் நம்முடைய உள்ளத்தை உழுக்கக்கூடிய நிகழ்வுகளாகவும் இருந்து கொண்டிருக்கின்றது. சென்ற வாரம் வயநாட்டிலே ஏற்பட்ட மழையின் காரணமாக ஏற்பட்ட நிலச்சரிவு, அதிலே நானூறுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் மண்ணுக்குள் புதைந்து போய் இன்றளவும் அந்த உடல்கள் தோண்டி எடுக்கப்படக்கூடிய காட்சிகளை நாம் ஊடகங்களின் மூலமாக கண்டுகொண்டு இருக்கின்றோம். இன்னொரு புறத்திலே வங்க தேசத்திலே பயங்கரமான கலவரம் ஏற்பட்டு அங்கு இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் நாட்டை விட்டே வேறொரு நாட்டிற்கு தஞ்சம் புகக்கூடிய நிகழ்வுகள் எல்லாம் இந்த உலகத்திலே நடைபெறுவதை நாம் பார்க்க முடிகின்றது. கண்ணியத்துக்குரியவர்களே, இது போன்ற உலகிலே நடைபெறக்கூடிய ஒவ்வொரு நிகழ்வுகளையும் நாம் பார்க்கக்கூடிய நேரத்திலே இந்த உலகத்தில் மனிதனுடைய சக்திக்கு அப்பால் இறைவனுடைய சக்தி ஒன்று இருக்குகின்றது என்பதை இது நிரூபித்துக் கொண்டு இருப்பதை நாம் அடிக்கடி இது போன்ற நிகழ்வுகளின் மூலமாக நாம் கண்டுகொண்டு இருக்கின்றோம். மரணம் பல்வேறுபட்ட வடிவங்களில் இந்த உலகத்திலே மரணம் நிகழ்ந்து கொண்டு இருக்கின்றது. தனி மனிதனாய் மரணம் ஏற்படுவதை நாம் பார்க்க முடிகின்றது. குடும்பம் குடும்பமாய் இந்த உலகத்திலே மரணத்தை தழுவுவதை நாம் பார்க்க முடிகின்றது. கொத்து கொத்தாய் இந்த உலகத்திலே மரணம் ஏற்படுவதை நாம் பார்க்க முடிகின்றது. அருமையானவர்களே, மனிதனுடைய வாழ்க்கை சம்பந்தப்பட்ட செய்திகளை அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லும் பொழுது மனிதனுக்கு ஏற்படக்கூடிய சோதனைகள் குறித்து சில பேருக்கு ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் அதிகமாக கொடுத்து சோதிக்கிறான். சில பேருக்கு ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் எதுவும் இல்லாமல் அதே நிலையிலேயே அவர்களை சோதிக்கிறார். சில பேருக்கு நிறைய காசு பணங்களை அல்லாஹ் கொடுத்து அதை அனுபடு அனு அனுபவிக்க முடியாத அளவிற்கு நோயையும் கொடுத்து ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் சில பேரை சோதித்து கொண்டிருக்கின்றார்.
இயற்கை சீற்றங்கள், பேரிடர்பாடுகள், அதிகமான வெள்ளப்பெருக்குகள், பூகம்பம் போன்ற சோதனைகளையும் ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் மனிதனுக்கு சந்து சோதித்து கொண்டிருக்கின்றான். இதுவெல்லாம் நாம் சற்று சிந்தித்து பார்க்கக்கூடிய நேரத்திலே மௌத்தை நினைத்தாக வேண்டும், அந்த மௌத்துடைய வாழ்க்கையை நாம் சிந்திக்க வேண்டும் என்ற நிலைப்பாடை தூண்ட வைக்குகின்றது. மௌத்திலிருந்து யாரும் தப்ப முடியாது, அது எல்லா விதங்களிலும் வந்து சேரும் என்பதை நாம் புரிந்து கொள்ள முடிகின்றது. நிறைய காசு பணங்கள் இருக்குகின்றது, சொத்து சுகங்கள் இருக்குகின்றது. அதிகமான மழையின் காரணமாக ஏற்பட்ட இந்த நிலச்சரிவின் மூலமாக யாராலும் எதுவும் செய்ய முடியாது. கைகட்டி நிற்பதை தவிர வேறு எதுவும் செய்ய முடியவில்லை. அவர்களுடைய பொருளாதாரம், அவர்களுடைய காசு பணங்கள் எதுவுமே அவர்களுக்கு உதவியாக இருக்க இருப்பது கிடையாது. இந்த நிலைப்பாடிலிருந்து யாரும் யாரையும் தப்பிக்க வைக்க முடியாது. அருமையானவர்களே, இந்த வயநாடுடைய நிலைமைகளை கொஞ்சம் சீர்தூக்கி பாருங்கள். ஒன்று இரண்டு நாட்களாக மழை பொழிந்தது. இயற்கை எழிலோடு சூழப்பட்டு எல்லோராலும் விரும்பப்பட்ட அந்த வயநாடினுடைய அந்த பகுதி எப்படி அது அழிவுக்குள்ளானது. கிட்டத்தட்ட மூன்று கிராமங்கள் மண்ணுக்குள்ளாக புதைந்து போனதாக செய்திகள் வந்து கொண்டிருக்கின்றது. நானூறுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் மண்ணுக்குள்ளே புதைந்து போய்விட்டது. ஐநூறுக்கும் மேற்பட்டவர்கள் இறந்து போய் உடல் மீட்கப்பட்டு இருக்கின்றது. இன்றளவும் அந்த உடல்கள் தோண்டப்பட்டு புதிய புதிய உடல்கள் வந்து கொண்டிருக்கின்றது என்ற செய்திகள் எல்லாம் நாம் தகவல்களாக பார்க்க முடிகின்றது. அருமையானவர்களே, நிறைய பொருளாதாரத்தை பெற்றவர்கள், ஒரு சில நபர்களுக்கு பத்து வாடகை வீடுகள் இருப்பதற்குண்டான பொருளாதார வசதியும் பெற்றவர்கள் இந்த நிலச்சரிவிலே பாதிக்கப்பட்டு முகாம்களில் தங்க வைக்கப்பட்டு அங்கு தரக்கூடிய உணவை உண்ணக்கூடிய நிகழ்வுகள் தான் இன்று நடைபெறக்கூடிய நிகழ்வாக இருந்து கொண்டிருக்கின்றது. இதுவெல்லாம் எதை உணர்த்துகின்றது என்றால், மௌத்திலிருந்து யாரும் தப்ப தப்ப முடியாது. எந்த விதங்களிலும் ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் மௌத்தின் வருவதற்குண்டான சூழல்களை ஏற்படுத்தி எப்படியும் அழிப்பான் என்ற ஒரு உன்னதமான படிப்பினைகளை, பாடங்களை நாம் பெற வேண்டும். குர்ஆன் ஷரீஃபில் ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் சொல்லும் பொழுது, வல்லாஹு காலிபுன் அலா அம்ரிஹி, தன்னுடைய காரியங்களில் ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் மிகைத்தவனாக இருக்குகின்றான். அவன் முடிவு செய்ததை நிச்சயமாக நிகழ்த்தியே தீர்வான். அதில் யாரும் தடுக்க முடியாது, தடையாக இருக்க முடியாது. எதை ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் நாடி விட்டானோ அது நிச்சயமாக நடந்தே தீரும். அதில் எந்த விதமான மறுப்பும் இருக்காது, தடைகளும் இருக்காது. கொரோனா போன்ற காலங்களிலே உலகம் முழுக்க கொரோனாவினால் கொத்து கொத்தாக மக்கள் மரணமடைந்ததை நாம் எல்லாம் பார்த்தோம். நம்முடைய ஊர்களிலும் எத்தனை மௌத்துக்கள், எத்தனை நபர்கள் இந்த மண்ணை விட்டு, இந்த ஊரை விட்டு, உறவுகளை விட்டு மரணத்தை தழுவினார்கள் என்பதெல்லாம் கொரோனா ஏற்படுத்திய அந்த மௌத்தை நாம் நினைவு கூற கடமைப்பட்டு இருக்கின்றோம். பெரியோர்களே, சகோதரர்களே, நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏழு விதமான மௌத்திலிருந்து பாதுகாப்பை தேடுங்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அதில் ஒன்று, திடீர் மரணத்திலிருந்து யா அல்லாஹ் எங்களை நீ காப்பாற்றுவாயாக என்று அல்லாஹ்விடத்திலே நீங்கள் துஆ செய்ய வேண்டும் என்று நபிகளார் சொல்லியிருக்கின்றார்கள். தன்னுடைய பாவத்தை எண்ணி அல்லாஹ்விடத்திலே தௌபா செய்வதற்கு உண்டான வாய்ப்புகள் கிடைக்காத அளவிற்கு திடீர் மரணம் ஏற்படுவதிலிருந்து யா அல்லாஹ் எங்களை நீ பாதுகாப்பாயாக. திடீர் மரணத்திலிருந்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பாதுகாப்பை வேண்டி இருக்கின்றார்கள். நம் அவர்களையும் வேண்ட சொல்லி இருக்கின்றார்கள். இரண்டாவது, விஷ ஜந்துகளால் தீண்டப்பட்டு மரணமாகுவதிலிருந்து யா அல்லாஹ் எங்களை நீ பாதுகாப்பாயாக என்று பெருமானார் துவா செய்திருக்கின்றார்கள். மூன்றாவது, வன விலங்குகளால் ஏற்படக்கூடிய மரணம், இது எங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படாமல் நீ பாதுகாப்பாயாக என்று பெருமானாருடைய துவா இருக்குகின்றது. நான்காவது மௌத்து, நீரில் மூழ்கி இறந்து போவதிலிருந்து யா அல்லாஹ் எங்களை பாதுகாப்பாயாக. ஐந்தாவதாக, தீயில் எரிந்து மரணமாகுவதிலிருந்து யா அல்லாஹ் எங்களை பாதுகாப்பாயாக. ஏதாவது விழுந்து மரணம் ஏற்படுவது அல்லது ஒரு மனிதன் ஏதாவது ஒரு பொருளின் மீது விழுந்து மரணத்தை தழுகுவது, இதிலிருந்து யா அல்லாஹ் எங்களை நீ பாதுகாப்பாயாக. ஏழாவது மௌத்திலிருந்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பாதுகாப்பு தேடச் சொன்னார்கள். போரிலே கலந்து கொண்டு புறமுதுகிட்டு ஓடி அதிலே மரணிப்பதிலிருந்து யா அல்லாஹ் எங்களை பாதுகாப்பாயாக என்று இந்த ஏழு விதமான மௌத்திலிருந்து பாதுகாப்பை தேட வேண்டும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லித் தந்திருக்கின்றார்கள். இந்த உலகத்திலே பெரும்பாலும் ஏற்படக்கூடிய மரணங்கள், அழிவுகள் எதன் மூலமாக ஏற்பட்டு இருக்கின்றது என்று பார்க்கக்கூடிய நேரத்திலே இரண்டு வஸ்துக்களின் மூலமாகத்தான். ஒன்று, காற்றின் மூலமாக அதிகமான அழிவுகள், பாதிப்புகள் இந்த உலகத்திலே பெரும்பாலும் ஏற்பட்டு இருக்கின்றது. இன்னொன்று, தண்ணீரால், நீரினால் இந்த உலகத்திலே அதிகமான பாதிப்புகள், அழிவுகள் ஏற்பட்டு இருக்கின்றது. குர்ஆன் ஷரீஃபிலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு வரலாற்று நிகழ்ச்சியை எடுத்து நமக்கு உதாரணமாக தருகின்றான். இந்த உலகத்திலே ஏற்பட்ட முதல் பேரழிவு நூஹு அலைஹிஸ்ஸலாம் அவருடைய காலத்தில் ஏற்பட்ட வெள்ள பிரளயத்தின் மூலமாக ஏற்பட்ட பேரழிவுதான் என்று குர்ஆன் ஷரீஃப் நமக்கு பறைசாட்டுகின்றது. ஆக தண்ணீரின் மூலமாகத்தான் பேரழிவுகள் இந்த உலகத்திலே அதிகமாக ஏற்பட்டு இருக்கின்றது என்று குர்ஆனுடைய வசனங்கள் நமக்கு நிரூபிக்கின்றது பெரியோர்களே. ஆக இந்த நிகழ்வுகளை எல்லாம் நாம் பார்க்கக்கூடிய நேரத்திலே மௌத்தை நினைத்து நாம் வாழ வேண்டும். மௌத்தை எண்ணி நாம் உணர்ந்து அதன் அடிப்படையில் அமல்களை நாம் உருவாக்கி அல்லாஹ்வுக்கு பொருத்தமானவர்களாக நாம் மாறி நம்முடைய அமல்களில் அதிக கவனம் செலுத்த வேண்டும் என்பதை இந்த உலகத்திலே நிகழக்கூடிய இந்த பேரழிவுகள், பெரும் பாதிப்புகள் நமக்கு உணர்த்துகின்றதை நாம் பாடமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். இது போன்ற நிலைகளிலே நாம் என்ன செய்ய வேண்டும்? இரண்டு விஷயங்களை நாம் செய்வது கடமையாக இருக்கின்றது. ஒன்று, துவா செய்வது. எந்த மக்கள் இந்த பேரழிவிலிருந்து அழிக்கப்பட்டார்களோ இது போன்ற பாதிப்பை யா அல்லாஹ் எங்களுக்கு நீ தந்து விடாதே, இனி யாருக்கும் நீ தந்து விடாதே என்று துவா செய்வது. யாரெல்லாம் இந்த அழிவிலே அழிக்கப்பட்டார்களோ அவர்களை ஏற்றுக்கொண்டு நீ சொர்க்கவாசியாக ஆக்குவாயாக என்று அல்லாஹ்விடத்திலே துவா செய்வது நம்முடைய கடமையாக இருக்கின்றது. பொதுவாக இது போன்ற ஆபத்துகளில் இறப்பை தழுவுவது என்பது ஷஹாதத்துடைய மர்த்தபா. வீர போரில் கலந்து கொண்டு தன்னுடைய இன்னுயிரை நீத்தால் எந்த நன்மை கிடைக்குமோ அந்த நன்மையை பெற்ற நன்மைதான் இது போன்ற பேர ஆபத்துக்களின் மூலமாக ஏற்படக்கூடிய பாதிக்கப்பட்டவர்களுக்கு உயிரை மாய்த்து கொண்டவருடைய தரஜாக்கள் இருக்கின்றது. ஆக நாம் செய்ய வேண்டியது துவா செய்வது. இரண்டாவதாக யாரெல்லாம் பாதிக்கப்பட்டார்களோ அவர்களுக்காக வேண்டி உதவி செய்வது. பிரே இன் லிப்ஸ், அதாவது ஆங்கிலத்திலே சொல்வார்கள், பிரார்த்திக்கக்கூடிய உதடுகள் இந்த நேரத்திலே நமக்கு தேவை தேவைப்படுகின்றது. எந்த மக்கள் அழிக்கப்பட்டார்களோ, அதன் மூலமாக பாதிக்கப்பட்டார்களோ அவர்களுக்காக வேண்டி உதவ பிரார்த்திக்கக்கூடிய, துவா செய்யக்கூடிய அந்த உதடுகள் நமக்கு வேண்டும். ஹெல்பிங் ஹேண்ட்ஸ், உதவக்கூடிய கரங்கள், உதவக்கூடிய அந்த மனப்பான்மை நம்மிடத்திலே இது போன்ற சூழல்களில் ஏற்பட வேண்டும்.
நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்திலே சஹாபாக்கள் கேட்ட செய்திகள் குறித்து குர்ஆன் ஷரீஃபிலே அல்லாஹ் உணர்த்தி தருகின்றான். எஸ் அலூனக மாதா யுன்ஃபிகோன், நபியே உங்களிடம் எதை செலவு செய்வது என அவர்கள் கேட்கிறார்கள். குல்மா அன்ஃபக்தும் மின் ஹைரின், நீங்கள் அவர்களிடத்திலே சொல்லுங்கள் நபியே, நல்லவற்றிற்கு நீங்கள் செலவு செய்ய வேண்டும். எந்த விஷயங்கள் நலவானதாக இருக்குகின்றதோ அந்த நலவின் பக்கம் நீங்கள் செலவு செய்ய வேண்டும் என்று நபிக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உத்தரவு போட்டுவிட்டு அடுத்த ஆயத்திலே அல்லாஹ் சொல்லும் பொழுது வபில் வாலிதைனி, உங்களை பெற்றெடுத்த பெற்றோர்களுக்கு நீங்கள் செலவு செய்யுங்கள். வல் அக்ரபீன், உங்களுடைய உறவுக்காரர்களுக்கு சொந்த பந்தங்களுக்கு நீங்கள் உதவி செய்யுங்கள். வல் யதாமா, யத்தீம்களுக்கு நீங்கள் உதவி செய்யுங்கள். வல் மசாகீன், ஏழைகளுக்கு நீங்கள் உதவி செய்யுங்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த இடத்திலே மிஸ்கீன்கள் என்று சொல்லக்கூடியவர்கள், ஏழைகள் என்று சொல்லக்கூடியவர்கள், திடீரென ஏற்பட்ட பேரிடர்களில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நீங்கள் உதவி செய்யுங்கள் என்ற அர்த்தத்தை முஃபஸ்ஸிரினுடைய விரிவுரையாளர்கள் இங்கே நமக்கு தகவல்களாக தருகின்றார்கள். கோடீஸ்வரர்களாக இருந்தவர்கள் இரண்டு நாட்களுக்கு முன்பாக, அந்த மழைக்கு முன்பாக பத்து வீடுகளுக்கு உரிமையாளர்களாக, அதன் மூலமாக வாடகைக்கு விட்டு வருமானத்தை பெருக்கி செல்வந்தர்களாக வாழ்ந்தவர்கள் இன்று முகாம்களில் தங்க வைக்கப்பட்டு உணவுக்கு ஏங்கக்கூடிய நிலையிலே இருக்கக்கூடியவர்களுக்கு உதவ வேண்டும் என்ற செய்தியையும் அல் குர்ஆன் ஷரீஃப் நமக்கு சொல்லித் தருகின்றது. பொதுவாக இஸ்லாத்தை பொறுத்தவரை அல் இஸ்லாமு தீனுல் இஹ்சான், உபகாரம் செய்யக்கூடிய மார்க்கம்தான் இந்த தீனுல் இஸ்லாம். உதவி குறித்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லும் பொழுது எந்த நேரங்களிலே நீங்கள் உதவி செய்ய வேண்டும்? பொதுவாக இஸ்லாமியர்களை பொறுத்தவரை யாராவது பாதிக்கப்பட்டிருந்தால் உடனே உதவக்கூடிய மனப்பான்மை நம்மிடத்தில் இருக்குகின்றது. இது போன்ற பேரிடர்களுடைய காலங்களில் நம்முடைய பொருளாதாரங்களை வாரி வாரி வழங்கி கொண்டு இருக்கின்றோம். அல்லது யாருக்காவது தேவைகள் இருக்கும் பொழுது அவர்களுடைய தேவைகளை அறிந்து நாம் உதவி செய்து கொண்டு இருக்கின்றோம். இது குறித்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லும் பொழுது சந்தர்ப்பம் பார்த்து நீங்கள் உதவி செய்யுங்கள், டைமிங் ஹெல்ப், நேரம் பார்த்து நீங்கள் உதவி செய்வது இருக்குகின்றதே, இது ஒவ்வொரு இஸ்லாமியனுடைய அடையாளமாக இருக்குகின்றது என்று பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இல்லாதவர்களுக்கு உதவி செய்வது, ஒருவர் ஆடை இல்லாமல் தவிக்குகிறார், உணவு இல்லாமல் தவிக்குகிறார், வாழ்வாதாரத்திற்குண்டான வழி இல்லாமல் தவிக்குகிறார். இப்படிப்பட்ட தேவை உள்ளவர்களுக்கு நீங்கள் உதவி செய்யுங்கள், இது இஸ்லாமியர்களுடைய அடையாளம் என்று பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இன்னொரு ஹதீஸ் ஒன்றை நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லும் பொழுது, லவ் அன்ஃபக அஹதுக்கும் மிஸ்ல உஹதின் ஸஹபன் லா அஹதஹும் முத்த அஹதின். சஹாபாக்களிடத்திலே மார்க்கத்திற்காக வேண்டி நீங்கள் ஏதாவது உதவுங்கள், ஏதாவது செய்யுங்கள் என்று சஹாபாக்களிடத்திலே சொல்லும் பொழுது ஒரு கையை நிறைய தானியத்தையோ அல்லது பொருளாதாரத்தை அவர்கள் அள்ளி கொடுப்பார்கள். பெருமானார் ரசூல் கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இன்று நீங்கள் உஹது மலையளவு தங்கத்தை தர்மமாக நீங்கள் செய்தாலும் அன்று சஹாபாக்கள் ஒரு கையளவுக்கு தானியத்தை கொடுத்தார்களே அந்த தர்மத்திற்கு ஈடாக ஆகாது என்று பெருமானார் ரசூல் கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். காரணம், அந்த நேரத்திலே உதவி தேவைப்பட்டது. அந்த உதவி தேவைப்படக்கூடிய நேரத்தில் உதவினார்கள். ஆக இல்லாதவர்களுக்கு உதவ வேண்டும், உதவி தேவைப்படக்கூடிய நேரங்களில் உதவ வேண்டும் என்பதை நம்முடைய மார்க்கம் வலியுறுத்தி சொல்லி இருக்கின்றது. இது போன்ற உதவிகள் அன்று சஹாபாக்கள் தன்னுடைய தனக்கு இல்லையே என்பதை என்று பெரிதாக எண்ணாமல் மார்க்கத்திற்காக அவர்கள் அள்ளி கொடுத்தார்கள். உஹது மலையளவு அவர்கள் தங்கத்தை நன்மையாக பெற்று சென்றார்கள் என்ற தகவல்கள் எல்லாம் அல் ஹதீஸ்களில் நாம் பார்க்க முடிகின்றது. நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே ஐயுல் இஸ்லாம் அஃலல் யா ரசூலல்லாஹ், இஸ்லாத்திலேயே மிகச் சிறந்த செயல் எது என்று கேட்கப்படுகின்றது. நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இது காலு சுரூரி அலா கல்பி முஸ்லிமி, பிறருடைய உள்ளத்தை உன்னால் சந்தோஷப்படுத்த முடியும் என்றால் சந்தோஷப்படுத்து. ஆனால் பிறர் நீங்கள் செய்யக்கூடிய உதவியின் காரணமாக சந்தோஷப்படுவார்களே, அந்த அளவுக்கு நீங்கள் உதவுவது மிக சிறந்ததாக இருக்கின்றது என்றார்கள். அன் துஸ்பிஹ தஅவதுஹு. இரண்டாவது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள், யாருக்கு பசி இருக்குகின்றதோ அந்த பசியை போக்குவது மிக சிறந்த அமலாக இருக்குகின்றது என்று நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அன் துஸ்பிஹ அவ்ரதுஹு, யாருடைய மானத்தை யார் மறைக்குகின்றார்களோ அது இஸ்லாத்திலே மிகச் சிறந்ததாக இருக்குகின்றது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். ஆக யாருக்கு எது தேவையாக இருக்குகின்றதோ அந்த தேவை அறிந்து உதவுவதுதான் இஸ்லாத்தில் மிகச் சிறந்தது என்று நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள்.
இன்னொரு ஹதீஸ் ஒன்றை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், லா அன் அம்ஷி மா அஹி ஹாஜத்துஹு, உங்களுடைய சகோதரர் ஏதாவது தேவையை நிறைவேற்ற நடந்து செல்வது, உங்களுடைய சகோதரருக்காக வேண்டி ஏதாவது தேவையை நிறைவேற்றுவதற்காக வேண்டி நீங்கள் நடந்து செல்வது இருக்கின்றதே, அஹப்பு இலைய அன் அஅதகஹு மஸ்ஜிதன் ஹாதா ஷஹரா, ஒரு மாதம் மஸ்ஜிது நபவியில் மதீனாவில் ஏத்திகாஃப் இருப்பதை விட சிறந்தது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். ஆக பிறருடைய ஹாஜத்துக்காக வேண்டி தேவைக்காக வேண்டி நாம் நடந்து செல்வது மஸ்ஜிது நபவியில் தொழுதால் ஒரு ரக்காயத்திற்கு ஐம்பதாயிரம் தரஜாக்கள், அதைவிட சிறந்தது என்று நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வது பிறருடைய தேவைக்காக வேண்டி நாம் உதவுவதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி இருக்கின்றார்கள். ஒரு சஹாபி அவர்கள், ரபி இப்னு சுலைமான் என்று சொல்லக்கூடிய சஹாபி, ஹஜ்ஜுக்காக வேண்டி சிறுக சிறுக பணத்தை சேமித்து வைக்கின்றார்கள். அந்த பொருளாதாரத்தை சேமித்ததற்கு பிறகு ஹஜ்ஜுக்கு செல்வதற்காக வேண்டி தயாராகின்றார்கள். அண்டே வீட்டிலே வசிக்கக்கூடியவர்கள் குடும்பத்தார்கள் பசியிலே உழன்று கொண்டிருக்கின்றார்கள். அதே அந்த சஹாபி அவர்கள் பார்க்கின்றார்கள். ஹஜ்ஜுக்காக வேண்டி தன்னுடைய பொருளாதாரத்தை சேமித்ததை அந்த குடும்பத்தார்களிடத்தில் கொடுத்து விடுகின்றார்கள். அருமையான பெரியோர்களே, சகோதரர்களே, இந்த சஹாபி அவர்கள் ஹஜ்ஜுக்கு செல்லவில்லை. ஆனால் ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் எந்த ஒரு தரஜாவை அவர்களுக்கு வழங்கினான் என்று நாம் பார்க்கக்கூடிய நேரத்திலே அவருடைய உருவத்திலே மலக்குகளை அனுப்பி அல்லாஹ் ஹஜ்ஜு செய்ய வைத்தான் என்று ஹதீசுகளில் வருகின்றது. அந்த வருடம் ஹஜ்ஜுக்கு சென்றவர்கள் சென்றுவிட்டு ஊருக்கு திரும்பி வந்து, உங்களை நான் அரஃபாவிலே பார்த்தேன், உங்களை முஸ்தலிஃபாவிலே நான் பார்த்தேன், உங்களை நான் இந்த இடத்திலே பார்த்தேன், சைத்தானுக்கு கல்ல கல்லெறியக்கூடிய இடத்திலே பார்த்தேன் என்று சொல்லும் அளவிற்கு ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் அவருடைய அந்தஸ்துக்களை உயர்த்தினார். ஆக பிறருடைய தேவையை உணர்ந்தார். இறை கடமை பெரிதை விட பிறருடைய தேவையை நிறைவேற்றுவது இந்த இடத்திலே சிறந்தது என்று பெருமானாருடைய வாக்கு இருக்குகின்றது. அந்த சஹாபியினுடைய வாழ்க்கையும் அமைந்திருந்தது. எனவே அன்பிற்குரிய பெரியோர்களே, சகோதரர்களே, தேவைகள் ஏற்படும் பொழுது அந்த நேரத்திலே உதவுவதுதான் மிகவும் சிறந்தது, ஒரு உண்மையான முஸ்லிமுடைய அடையாளமாகவும் இருந்து கொண்டிருக்கின்றது. எனவே அன்பிற்குரிய பெரியோர்களே, சகோதரர்களே, இன்று உலகையெல்லாம் உலுக்கிக் கொண்டிருக்கக்கூடிய அண்டை மாநிலமான கேரளாவினுடைய வயநாட்டினுடைய நிகழ்வு சென்ற வாரமும் ஜும்மாவிலே அந்த மக்களுக்கு உதவுவதற்காக வேண்டி வசூல் செய்யப்பட்டு இருக்கின்றது. இந்த வாரமும் அந்த மக்களுடைய பயன்பாட்டிற்காக வேண்டி, தேவைக்காக வேண்டி இன்ஷா அல்லாஹ் ஃபர்லு தொழுகைக்கு பிறகு வசூல் செய்யப்படும். தாராளமாக உதவுங்கள். இந்த நேரத்தில் உதவுவதுதான் மிகவும் சிறந்த உதவி என்பதை நாம் மனதில் இருத்தி தாராளமாக உதவி, அவர்கள் எந்த பாதிப்புக்கு ஆளானார்களோ அவர்களுக்கு நாம் செய்யக்கூடிய இந்த உதவிகள் ஒரு உதவியாக இருக்கட்டும் என்ற எண்ணத்தில் நாம் எல்லோரும் உதவுவோம். அதன் மூலமாக அவருடைய வாழ்வாதாரங்களை அல்லாஹ் விசாலப்படுத்தி பரக்கத்துக்களை ஏற்படுத்தி மீண்டும் அந்த நிலைக்கு அவர்கள் வருவதற்கு நாம் செய்யக்கூடிய தர்மங்கள் உதவியாக இருக்கட்டும். ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் அதற்கு உதவி செய்வானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.